ඔක්සිජන් ටිකක් දෙමු. ඔක්සිජන් එක දෙන්න ඇව්වා. අම්මට ඔක්සිජන් දෙන්න දෙනවා.
கெரண்டியல பஸ் விபத்து ஓட்டுநரினுடைய கவனக்குறைவா அல்லது வீதிகளில் இருந்த பிரச்சினையா? யாருடைய தவறினால் இத்தனை உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன? பலி எண்ணிக்கை 23ஆக உயர்ந்திருக்கின்றமை முழு நாட்டையும் மேலும் சோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றது. அனைத்து மக்களும் இந்த சம்பவத்திற்காக தங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த விபத்தின் போது வெளியாகி இருக்கக்கூடிய காணொளி காட்சிகளில் ஒரு தாயொருவர் தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்காக செய்த போராட்டம், தன்னுடைய உயிரை பணயம் வைத்து கடைசியில் தன்னுடைய உயிரை விட்டு அந்த குழந்தையை காப்பாற்றி இருக்கின்றார். அந்த காணொளிகள் சமூக வலைத்தளங்களிலே வைரலாக பரவி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அந்த பேருந்துக்கு அடியில் இந்த விபத்து இடம்பெற்றவுடன் சிக்குண்டவர்களை மீட்பதற்கான போராட்டத்திற்கு 6 மணி நேர காலப்பகுதி எடுத்திருக்கின்றது. இதன் காரணமாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டவர்கள் உயிரிழக்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது காயமடைந்தவர்கள் காலம் செல்ல செல்ல உயிரிழக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த 6 மணி நேர போராட்டத்திற்காக பொதுமக்கள் மற்றும் போலீசாரினுடைய தலையீட்டினால் ஜெனரேட்டர் மற்றும் பிற உபகரணங்கள், அந்த மீட்பு பணிகளுக்கு தேவையான உபகரணங்கள் குறித்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அத்தோடு பல இடங்களில் அந்த பேருந்தினை வெட்டி எடுத்திருக்கின்றார்கள். வெட்ட வேண்டிய தேவை இருந்திருக்கின்றது. அந்த உபகரணங்களை பயன்படுத்தி அவற்றை வெட்டி அதன் பிறகுதான் அந்த சிக்கியிருந்த அந்த பேருந்திற்கு அடியில் சிக்கியிருந்தவர்களை மீட்டெடுத்து வைத்தியசாலையில் கொண்டு போய் அனுமதித்திருக்கிறார்கள். கம்பளை வைத்தியசாலையில் மனித சங்கிலியாக அங்கே கூடிய மக்கள் அருகருகாக நிறுத்தி கொண்டு அந்த மனித சங்கிலியின் ஊடாக அங்கே இருந்து மீட்கப்பட்டவர்களை பரிமாறி அவர்களை வீதிக்கு கொண்டு சென்று பின்னர் அங்கிருந்து ஆம்புலன்ஸ்களின் உதவியோடு வைத்தியசாலையிலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 75 பேர் அந்த பேருந்தில் இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. விபத்துக்கு சற்று முன்னர் பேருந்து இயங்கிக் கொண்டிருந்ததாகவும் திடீரென்று அந்த பிரேக் போடப்பட்டதன் காரணத்தினால் பேருந்து வீதியினுடைய எதிர்ப்பக்கமாக மோதி பின்னர் பல முறை கீழே விழுந்ததாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். 100 அடி சரிவில் அந்த பேருந்து கவிழ்ந்திருக்கின்றது. அங்கே இருந்த ஒரு கருங்கல்லில் அந்த பேருந்து மோதியதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற அந்த நேர காலப்பகுதியில் குறித்த இடம் ஆட்கள் நடமாட்டமற்ற, ஆட்கள் இல்லாத இடமாக இருந்திருக்கின்றது. உதவிக்கு யாரை அழைத்தால் கூட, கூக்குரலிட்டால் கூட யாருக்கும் கேட்காத ஒரு நிலைமை இருந்திருக்கின்றது. அதன் பிறகு சில மணி நேரங்கள் கழித்து பேருந்தினை மீட்பதற்காக 2 பாரம் தூக்கிகள் சம்பவ இடத்திற்கு கொண்டு வரப்பட்டன. ஆனால் அந்த சரிவான பகுதியினுடைய தன்மை காரணமாக பேருந்து விழுந்த இடத்திலிருந்து பேருந்தை மேலே தூக்கி எடுப்பது மிகவும் கடினமாக இருந்திருக்கின்றது. அந்த சரிவு வழியாக அந்த பாரம் தூக்கியினுடைய சங்கிலியை போட்டு அந்த பேருந்தை தூக்குவது மிகவும் கடினமான ஒரு விடயமாக இருந்திருக்கின்றது, சவால் மிக்கதாக இருந்திருக்கின்றது. அதன் காரணமாக மீட்பு பணிகள் தாமதமடைந்திருக்கின்றன. அதற்காகத்தான் 6 மணி நேரங்கள் சென்றிருக்கின்றன அடியில் சிக்கியிருந்தவர்களை மீட்டெடுப்பதற்காக. மிக கவனத்தோடு அந்த பேருந்தினுடைய பாகங்களை உபகரணங்களை கொண்டு வெட்ட வேண்டியிருந்திருக்கின்றது. உள்ளே சிக்குண்டிருப்பவர்களுக்கு எதுவிதமான காயங்களோ கீறல்களோ ஏற்படாத வண்ணம் அந்த உபகரணங்களை கையாள வேண்டிய தேவை இருந்திருக்கின்றது. அதன் மூலமாக அந்த பேருந்தினுடைய பாகங்கள் வெட்டப்பட்டு பின்னர் அங்கிருந்த சிக்கியிருந்த காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விபத்தில் கொல்லப்பட்டவர்களில் அந்த பேருந்தை ஓட்டிச் சென்ற ஓட்டுநரான டபிள்யூ கெலும் சந்தன என்கின்ற 38 வயதுடைய அந்த ஓட்டுநரும் ஒருவர் என்று போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விபத்து அதிகாலை பொழுதிலே இடம்பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட 4:30 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் 5 மணி அளவில் தான் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அரை மணி நேரம் கழித்து தான் தகவல் கிடைத்திருக்கிறது போலீசாருக்கு. அங்கு சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வந்தபோதும் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல கிராம மக்களும் அங்கே ஒன்றிணைந்து பணியாற்றி கொண்டிருந்திருக்கிறார்கள். குறித்த பேருந்து குறித்து கதிர்காமம் டிப்போ அதிகாரிகள் தெரிவிக்கும் பொழுது பேருந்து இயக்கத்திற்கு ஏற்றதாகவும் நல்ல நிலையில் இருந்ததாகவும் கூறுகிறார்கள். ஓட்டுநர் கூட நல்ல உடல் நலத்தோடு இருந்ததாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். இருந்தாலும் அவர் நித்திரை கலக்கத்தில் இருந்தாரா அல்லது வேறு ஏதாவது சம்பவங்கள் இடம்பெற்றதா என்கின்ற விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. விபத்தில் காயமடைந்த 28 பேரை உடனடியாக கம்பளை போதனா மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. nuwara eliya மருத்துவமனையில் 18 பேர் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த விடயத்தை மருத்துவமனையினுடைய இயக்குனர், nuwara eliya மருத்துவமனையினுடைய இயக்குனர் மகேந்திர செனவிரத்ன குறிப்பிட்டிருந்தார். இந்த நோயாளிகளில் 23 ஆண்கள் இருந்திருக்கிறார்கள், 5 பெண்கள் இருந்திருக்கிறார்கள் மற்றும் 5 குழந்தைகளும் இருந்திருக்கிறார்கள். அவர்களில் 6 மாத வயதையுடைய ஒரு குழந்தையும் காணப்பட்டிருக்கின்றது. திஸ்ஸ மகராமையிலிருந்து கேகாலைக்கு சுற்றுலா நிமித்தம் சென்ற ஒரு குடும்பம், ஒரு தாய், ஒரு தந்தை மற்றும் 3 குழந்தைகள் அந்த குடும்பத்திலிருந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களில் 14 வயதுடைய 2 இரட்டை சகோதரர்களும் இருக்கின்றார்கள். மற்றொரு குழந்தையினுடைய வயது 12 இருந்திருக்கிறது. பேருந்தில் பயணம் செய்த வெள்ளவாயவை சேர்ந்த இஷார மதுசங்க என்கின்ற ஒருவர் தன்னுடைய அந்த பேருந்து விபத்து அனுபவத்தை பின்வருமாறு விவரிக்கின்றார். அவர் வெள்ளவாய என்கின்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். அவர் குருநாகலில் இருக்கின்ற ஒரு நிறுவனத்திலே டிப்ளோமா கற்றுக்கொண்டிருப்பவராக இருந்திருக்கிறார். அந்த பேருந்தில் பின் இருக்கையில் இருந்து அவர் பயணம் செய்திருக்கின்றார். அவருக்கு தூக்கம் வந்திருக்கின்றது. அப்பொழுது சற்று லேசாக கண்ணயர்ந்திருக்கின்றார். திடீரென்று மக்கள் பெரும் ஓசை எழுப்பி அலறுகின்ற சத்தம் அவருக்கு கேட்டிருக்கிறது. அப்பொழுது பேருந்து பாறையை நோக்கி செல்வதை அவர் கண்டிருக்கின்றார். திடீரென்று முழித்து பார்க்கும் பொழுது பாறையை நோக்கி பேருந்து செல்வதை அவர் உணர்ந்திருக்கிறார். பேருந்தில் இருந்தவர்கள் கத்தியிருக்கிறார்கள், கூச்சலிட்டிருக்கிறார்கள். பேருந்து 2 முறை சுற்றி சுழன்று கீழே உருண்டதை அவர் உணர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் பேருந்தினுடைய மின் விளக்குகள் அனைத்தும் அணைந்திருக்கின்றன. ஜன்னல் கதவுகள் அனைத்தும் அதிர்ந்து உடைந்திருக்கின்றன. பேருந்து கீழே விழுந்து உருண்டு கொண்டிருந்த பொழுது இவர் நிதானமாக அங்கே பேருந்துக்குள் இருந்த ஏதோ ஒன்றை பிடித்து கொண்டு இருந்திருக்கின்றார். ஆடாமல் அசையாமல் இருக்கக்கூடியதாக அவருக்கு இருந்திருக்கின்றது. மக்கள் அலறிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். பஸ் கவிழ்ந்ததன் பிற்பாடு தன்னுடைய தொலைபேசியினுடைய விளக்கு வெளிச்சத்திலே அவர் அங்கே இருந்தவர்களை பார்க்கின்றார். உள்ளே இருந்தவர்கள் வலியால் துடித்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அங்கே ஒருவர் தன்னுடைய கால்களை காணவில்லை என்று கத்தியிருக்கிறார். இன்னும் ஒருவர் எனக்கு கைகள் இல்லை என்று கத்தியிருக்கின்றார். உடனே அவர் தன்னுடைய கால்களை தொட்டு பரிசோதித்து பார்க்கின்றார். தன்னுடைய கால்களுக்கும் கைகளுக்கும் ஏதாவது நடந்திருக்கிறதா என்று அவர் பரிசோதித்து பார்க்கின்றார். தெய்வாதீனமாக அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அவருடைய நிலைமை நன்றாக இருந்ததனால் அவர் பேருந்தினுடைய முன்பக்கமாக ஊர்ந்து செல்கின்றார். அந்த பேருந்து சப்பளிந்திருந்த நிலையிலும் கூட அவர் ஊர்ந்து சென்று பேருந்தினுடைய முன்பகுதிக்கு சென்று அங்கிருந்து கீழே இறங்குகின்றார். பின்னர் உள்ளே இருந்த பலரை வெளியில் எடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார். தங்களுடைய கைகளையும் கால்களையும் இழந்த பலர் அந்த உறுப்புகள் அங்கே இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக தொலைபேசி வெளிச்சத்தை பயன்படுத்துமாறு கேட்டிருக்கின்றார்கள். தொலைபேசி வெளிச்சத்திலே அவர்கள் சோதித்திருக்கின்றார்கள். பேருந்தில் இருந்திருக்கக்கூடிய 2 குழந்தைகளையும் ஒரு பெண்ணையும் தெருவுக்கு அவர் அழைத்து சென்று காப்பாற்றியிருக்கிறார். அங்கே கொண்டு போய் அவர்களை விட்டுவிட்டு மீண்டும் கீழே சென்று இன்னும் ஒரு சிறுவனையும் மீட்டெடுத்து கொண்டு போய் தெருவிலே விட்டிருக்கின்றார். அதிகாலை நேரமாக இருந்தபடியினால் அங்கே ஆட்களை உதவிக்கு கூப்பிட முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டிருக்கிறது. அந்த வீதிகள் வெறிச்சோடி போய் இருந்திருக்கின்றன. பிறகு அவர் அங்கிருந்து பேருந்து நடத்துனரையும் மேலே அழைத்து வந்திருக்கின்றார். அதற்கு பிறகுதான் சில நிமிடங்களுக்கு பிறகு மீட்பு குழு அங்கே வந்திருக்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் கழித்து அங்கே போலீசாரும் மீட்பு குழுக்களும் வந்தடைந்திருக்கின்றன. அதற்கு பிறகு கம்பளை மருத்துவமனைக்கு அவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு அந்த நபர் தன்னுடைய இந்த கோரமான அனுபவத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்.
டினுஷா லக்மாலி என்கின்ற மற்றொரு பெண் தன்னுடைய அனுபவத்தை கூறும்போது அவருடைய கணவர் மற்றும் 3 மகன்களோடு அவர் வந்திருக்கின்றார். கேகாலையிலே இருக்கக்கூடிய குழந்தைகள் இல்லத்திற்கு செல்வதற்காக அவர்கள் வந்திருக்கின்றார்கள். தூக்கத்தில் தான் அவர்களும் இருந்திருக்கின்றார்கள். பேருந்து எங்கே கவிழ்ந்தது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. பின்னர் 5 பேரும் அவர்கள் கடும் காயமுற்று பின்னர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் குறித்த பெண் பெரும்பாலான காயங்கள் அவருக்கு இல்லாமல் இருந்திருக்கின்றது. அவர் ஓரளவு நல்ல நிலைமையில் இருந்திருக்கின்றார். ஆனால் கணவருக்கு மிகவும் அதிகளவிலான காயங்கள் ஏற்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ரம்பொட கரண்டியல பகுதியில் பள்ளத்தாக்கில் விழுந்த இந்த பேருந்து மீட்கப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக கொத்மலை போலீஸ் நிலையத்திற்கு பின்னர் கொண்டு செல்லப்பட்டது. மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட காயமடைந்த நபர்கள் கொழும்பு வைத்தியசாலைக்கு மாற்றலாகுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. பிரதமர் ஹரணி அமரசூரிய காயமடைந்தவர்களை நேரில் சென்று பார்வையிட்டிருக்கின்றார். இன்னும் சில அமைச்சர்களும் கூட நேரே சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி 1 மில்லியன் ரூபாய் நட்ட ஈட்டினை அந்த விபத்தில் உயிரிழந்த நபர்களுக்கு அறிவித்திருக்கின்றார். தன்னுடைய ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அந்த நிதியை வழங்குவதற்கு ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த விபத்து முழு நாட்டையும் ஒரு சோகத்திற்குள் ஆழ்த்தி இருக்கின்றது. அதுவும் அன்னையர் தினத்தில் அந்த விபத்தில் சிக்கிய ஒரு அன்னை தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்கு எடுத்த அந்த முயற்சியும் தன்னுடைய உயிரை விட்ட அந்த சோகமும் மக்களினுடைய மனங்கள் அனைத்தையும் நெகிழச் செய்திருக்கிறது. இவ்வாறானதொரு விபத்து மீண்டும் ஒரு தடவை இந்த நாட்டிலோ அல்லது உலகத்திலோ இடம்பெறக்கூடாது என்பது அனைவருடைய பிரார்த்தனையாக இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.